இங்கே குழுமியுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் மலர்விழி பேசினாங்க. முன்னெல்லாம் டிவி வந்த புதுசில் இந்த சிவராத்திரி, வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் டிவியில் 11 மணிக்கு மேலே சினிமா போடுவாங்க. எல்லாம் கண்ணு முழிச்சு இருக்கணும்னு. மேக்ஸிமம் திருவிளையாடல் தான் போடுவாங்க. இல்லை, அந்த ஞாபகத்தை மலர்விழி மொத்தமாக வந்து பார்த்த சினிமாலாம் சொல்லிட்டு போயிடுச்சு. நல்ல காலம் கேபி சுந்தரம்மாள் தான் ஒரிஜினல் ஔவையார்னு சொல்லாமல் போனாங்க. நான் கூட பயந்து இருந்தேன், அதையும் சொல்லிடுவாங்களோன்னு. என்னமோ சொன்ன பாடல் வரிலாம் எதுவும் பதிகள்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஸ்பான்சர் பை கண்ணதாசன். நான் அதை அவள் தான் படிச்சிருக்கணும். நான் அந்த மாதிரி பதிகம், ஏன்னா நானும் படிக்கலை, அதனால் நான் அதெல்லாம் பேச மாட்டேன். ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. ஆனால் அவங்க தவறாக புரிஞ்சிருக்காங்க. திருப்பி திருப்பியும் முன்னால் வாழ்ந்த அது இல்லை. இன்னைக்கு பக்தி நெறியை வளர்க்கக்கூடியவர்கள், பெரிதும் வளர்க்கக்கூடியவர்கள் ஆண்களா பெண்களா, இதுதான் கேள்வி. இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு பேசிக்காக ஒரு வித்தியாசம் உண்டு சார். ஆண்கள் வந்து இல்லை ரொம்ப பெரிய காரியம் செஞ்சாலும் அலட்டிக்க மாட்டான். அவன் காரியம் செய்கிறது அவனுக்கு வந்து ஒரு கடமை. இந்த பெண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. அவங்க குழந்தைங்க மாதிரி. நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நம்ம வீட்டு குழந்தைங்களாங்க சின்ன படிக்கட்டுலேருந்து 1 2 3ன்னு குதிச்சுட்டு அதுவே கைத்தட்டிக்கும். சின்ன படிக்கட்டு, அதை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் வெரி குட் வெரி குட் கை தட்டுவோம். இந்த லேடிஸ் அந்த மாதிரி தான். சின்ன படிக்கட்டு 1 2 3 குச்சிட்டோன்னு நம்மளும் பாவமாக இருக்குதுன்னு நம்மளும் கை தட்டுவோம். உடனே கை தட்டுறதை நம்பி நான் தான் பிஸ்தான்றது அது இல்லை, அவங்களுக்கு தெரியல சார். மேட்சிங் ப்ளவுஸு கிடச்சதையே ஒரு வாரம் பேசுகிறாங்க சார். First class. அந்த பாழா பொண்ணு டெய்லருக்கு பாராட்டு விழா ஒரு வாரம் நடக்குது வீட்டில். சொன்ன அளவில் கரெக்டாக தைக்கிறவன் அவன் தான் அப்படின்னு. அவன் வந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருப்பான், அவன் தான் அப்படின்னு. இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க ரொம்ப பரபரப்பாங்க. உண்மை தெரியாது பாவம். நம்ம அதெல்லாம் விட்டுட்டோம். அதை அவங்க ஒரிஜினலாகவே நினச்சி நாங்கள் தான் பக்தி நெறியை பரப்புது. கோயிலில் போய் பாருங்கள், நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு இன்னொரு கெட்ட பழக்கம், போனோமா விறுவிறுன்னு கும்பிட்டுட்டு வந்துடுறோம். இல்லை, கொஞ்சம் நின்று நிதானமாக கும்பிட்டுடுங்க, உட்காருங்க. அப்படின்னு நம்ம மக்கள் எல்லாம் பாருங்க, தமாஷா இருக்கும்.
அந்த கோயில் கியூ பார்த்துருக்கீங்களா? ஆண்கள் பெண்கள்னு அதுலேயே தெரிஞ்சிடும் சார். ஆண்கள் கியூ பார்த்துருக்கீங்களா? ஆம்பளைங்களாம் கியூவில் அமைதியாக நிற்பான், வீட்டில் இருக்கிற மாதிரியே உம்முன்னு இருப்பான், மனசுக்குள்ளேயே வேண்டிப்பான், ஆண்டவா அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா நாயாவாக இருக்கட்டும் நரியாவாவது இருக்கட்டும் ஆம்பளையாக பிறக்க வானப்பா, ஆ என் ஒய்ஃபு கிட்டேருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்று, எங்கள் அம்மா கிட்டேருந்து என் ஒய்ஃபை காப்பாற்று, அந்த ரெண்டுத்துக்கிட்டேருந்து என்னை காப்பாற்று வேண்டிப்பான். இந்த லேடிஸ் கியூ பார்த்துருக்கீங்களா சார்? அவங்களுக்கு இந்த நகை கடை, புடவை கடை, கோயில் கியூ எல்லாம் ஒன்று தான். பேசிக்கினே இருக்கோங்க ஒன்றுக்கு ஒன்று, அப்படியே நான் வந்து போவோம். பிரார்த்தனை அர்ச்சனை இது பார்ப்போம், கற்பூர தட்டு காமிக்கிறாங்களே பேசிக்கினே இருக்கும். ஐயர்கிட்டே பேசுவோம், என்ன சாமி போன வெள்ளிக்கிழமை காணோம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினச்சேன் அப்படின்னாரு. அவருக்கு பக்குன்னு இருக்கும், ஏற்கனவே அவர் ட்ரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துன்னு. அப்புறம் இறங்கும் போது சொல்லுங்க, சாமியே பார்க்க முடியல, ரொம்ப கூட்டம், நீ எங்கே பார்த்த, பேசில போன சார். நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு நான் பார்த்தேன் சார், அம்மன் கோயிலுங்க வெள்ளிக்கிழமை ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு, வீட்டுக்கு தேங்காய் வாங்க போயிருக்கு சட்னிக்கு. போகிறதான் போதும் அம்மனுக்கு உடச்சிடலான்ட்டு உள்ளே வந்துக்குது போல இருக்குது. நானும் தட்டு கொடுத்தேன், அதுவும் தட்டு கொடுத்தது, தேங்காய் தட்டு. உண்மையிலே அந்த அம்மா வச்சு இந்த தேங்காய் பெருசு கொடுத்துடுச்சு, உள்ளே போயிடுச்சு. போயிட்டு வெளில வரும்போது ஐயர் என்ன பண்ணிட்டார், தட்டை மாற்றி கொடுத்துட்டாருங்க. அந்த அம்மாவுக்கு சின்ன தேங்காய் வந்துடுச்சு. அதாவது பக்தி நெறி வளர்க்குறவங்க அவங்க கோயிலுக்கு உள்ளே எது போனாலும் வெளியில் வரும்போது பிரசாதம் ஆகுது, தேங்காய் மாறினா என்னங்க, அது அவங்களுக்கு கிடைச்ச அருள்னு நினைக்க வேண்டியதுதானே. வாசப்படிக்கிட்டே நின்றுக்குச்சு அங்கே. ஐயரே என்ன தேங்காய் மாறிடுச்சுன்னு அவர் பயந்துட்டாரு. இல்லைம்மா கூட்டம் ஜாஸ்தி, கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தால் 30 ரூபா தேங்காய் உனக்கு அடையாளம் தெரியாதா? அவரு இல்லைம்மா பரவாயில்லம்மா, இந்த வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அடுத்த வாட்டி பெருசு பார்த்து தரேன்றாரு அவரு. அப்போ நீ வேற வாரம் இதே வேலை தான் பண்ணினுக்கிறியா, கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், உனக்கு அந்த ஆத்தா தான் கூலி கொடுக்கணும்னு சார். யார? ஐயரை. ஒரு தேங்காய்க்கு இவங்க பக்தி நெறி வளர்க்குறவங்க சார், ரொம்ப அநியாயம் சார். பக்தி நெறி வளர்க்க வேண்டும் என்றால் இந்த இந்து மதம் தலை தோங்கியது எதனால் தெரியுமா? தொண்டு செய்வதன் மூலமாக. மதத்திற்கும் பக்திக்கும் இறைக்கும் தொண்டு செய்ய வேண்டும். இப்போ தொண்டு செய்யணும்னா எது வந்து பேசு தெரியுமா? ஒத்துமை. அப்படிதானேங்க? 4 பேர் ஒன்னா சேர்ந்து செய்யறது தான் தொண்டு, ஒத்துமை. ஆண்கள் ஒத்துமையா இருப்பாங்களா பெண்கள் ஒத்துமையா இருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க சார். 40 ஆம்பளை 10 வருஷம் ஒரே ரூம்ல இருப்பான், சண்டையே வராது சார். 40 ஆம்பளை. நம்ம வீட்டில் 2 லேடிஸ் தான் சார், அவ்வளோ பெரிய வீட்டில் தாங்க முடியல.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எதுவுமே தொண்டு உண்மை இல்லை, உண்மைங்க. ஒத்துமை வேணுங்க. ஒரு வெளியில் வந்து பெண்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது கபாலீஸ்வரர் கோயில் தேர் பிடிக்கிறதுக்கு வடை பிடிக்கிறதுக்கு போகிறேன்னு எங்கள் அம்மா ஏன் ஊரம்புக்கு அலையிற அப்படின்னாங்க. எது வடம் பிடிக்கிறது ஊரம்பு பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டம். அந்த தொண்டு உள்ளம் பெண்களுக்கு குறைவு. அது இல்லாமல் அவங்களுக்கு பக்தி நெறி எதுன்னு தெரியாது, பக்தி தெரியாது. எங்கள் தம்பி நல்லா அற்புதமாக ஆரம்பித்து சொன்னார், எது உண்மையான பக்தி தெரியாது. கோயிலில் போய் எப்படி பூஜை பண்ணணும் தெரியாது. நான்லாம் கோயிலுக்கு என் ஒய்ஃப் கூட போகிறதே கிடையாது. டென்ஷன். அதாவது கோவிலுக்கு வந்தால் எளிமையாக வரணும். நம்ம லேடிஸ்க்கு அது புரியவே புரியாது. கோயிலுக்கு வரும்போது தான் நிறைய நகை போட்டுக்கிறது. கோயிலுக்கு வரும்போது தான் வசதி பட்டு புடவை கட்டிக்கிறது. என் ஒய்ஃபு கூட ஒரு நாள் கோயிலுக்கு போய் நான் பட்ட அவஸ்தை இருக்குது பாரு ஈஸ்வரன் கோயிலுக்கு. சார் கோயிலுக்கு எது சார் ஹேண்ட்பேக்கு? அது உள்ள ஒரு பைசாவும் கிடையாது, வேற எல்லாம் நம்ம பர்ஸ்லேருந்து போகுது. அப்புறம் ஒரு ஹேண்ட்பேக், கோயில் வரையும் வந்தாச்சு, புது புடவை, பட்டு புடவை, நகை, கோயில் வரையும் வந்தாச்சு. இதில் என்ன அநியாயம்னா லைட்டாக மேக்கப் போட்டு லிப்ஸ்டிக் வேறு. எதுக்கு? ஈஸ்வரன் கோயிலுக்கு பட்டி கிட்டி டிங்கரிங் பார்த்து வருது. அந்த ராஜகோபுரத்துக்கிட்டேங்க, ராஜகோபுரத்தில் பல்லாயிரம் பேர் போயிட்டு வராங்க, மண்ணுங்கன்னு இருக்கும். ராஜகோபுரத்தில் இவ ஆரம்பிக்கிறா பக்தி நெறி. பேகை என் கையில் குத்துட்டா, கீழே வந்து கும்பிட்டா. எழுந்தும் போது கையெல்லாம் அழுக்கு, உங்கள் கர்ச்சிப் கொடுங்க. நம்ம வந்து அவள் என்னென்ன கேட்குறாங்களோ அந்த டச்சப் ஆகிருப்பான்ல நயன்தாராக்கலாம், அந்த மாதிரி நம்ம அவள் கேட்கறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கணும். கர்ச்சிப் கொடுங்க, கர்ச்சிப். நேராக பிள்ளையார்கிட்ட போய் நின்னியாச்சு. அந்த பிள்ளையார் கூட்டங்க, மனசில் நினச்சிட்டு பிள்ளையாரை கும்பிடணும். பிள்ளையார் தெரிகிற வரையும் நிற்பான். ஹைட்டு ஏன் ஹைட்டு தான், எனக்கு பிள்ளையார் தெரியாது. நாம் அப்படி முடிஞ்சிச்சு பிள்ளையார், அவ்வளோதான் மனசுலையே. அவளுக்கு அதை பார்க்கணும். பார்த்துட்டு அந்த பிள்ளையார்கிட்ட ஒரு விபூதி வாங்குவான். இல்லை என்ன பிரச்சனைனா விபூதி வாங்கினா எட்டுக்கிட்டு அதுக்கு தானே தூண் வச்சுருக்காங்க. விபூதிக்கு பொட்டலம் தேடணும், பேப்பர் எடுக்கணும். சில கோயிலில் சார் விபூதி கொட்டி வைக்கிறதுக்கு பேப்பர் தூணு கிழிச்சு வைப்பாங்க. சில கோயிலில் அது இல்லை, பேப்பர் எடுத்துனாங்க. ஒரு நாள் கூட நான் சாமி ஒழுங்காக கும்பிட்டது இல்லைங்க. எல்லாரும் சாமி கும்பிடுவோம், நான் துண்டு பேப்பர் பொறுக்கி நிற்பேன். அதுவும் இல்லாமல் ஒரு கோயிலில் விநாயகருக்கும் அதே விபூதி தான் சார், ஈஸ்வரனுக்கும் அதே விபூதி தான், முருகனுக்கும் அதே விபூதி தான், எல்லாருக்கும் அதே விபூதி தானே, ஒரே ப்ராடக்ட் தானே. விநாயகர் விபூதியே தனியாக மடிப்பான், முருகர் தான் தனியாக மடிப்பான். சரி தனியாக முடிச்சு என்ன பண்ணுறான்னா ஒரு வாரம் வீட்டில் வச்சுருந்தா அப்புறம் போயிடும், இட்டுக்கு போகிறதில்ல. இதுதான் பக்தி. அதோட அநியாயம், சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கை தட்டினான். நான் சொன்னேன் எது கை தட்டுறேன்னு உங்களுக்கு தெரியாது, எது எனக்கு தெரியாது.
சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கையை இப்படி பண்ணுறது எதுக்குன்னு எனக்கு தெரிஞ்ச வரையும், நடுவருக்கு சொல்லணும், தெரிஞ்ச வரையும் அவர் வந்து எப்போவுமே தியானத்தில் இருப்பார். ஸோ நம்ம வந்துட்டோன்னு ரிஜிஸ்டர் பண்ணுறது ஒன்று. அப்படி இல்லைன்னா சிவன் சொத்தை எதையும் நான் எடுத்துட்டு போகலன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வரணும். அவர் தான் சிவனுக்கு ஆடிட்டர், அக்கௌண்டன்ட். இவ எதுவுமே இல்லைங்க, முறைக்க முறைக்க சொல்கிறா, அந்த சாமிக்கு காது கேட்காது, அதனால் நான் வந்துட்டேன்னு தட்டிட்டு வரேன்னு. அதாவது என்ன பக்தி தெரியாது, எதுவுமே புரியாது சார். தொண்டு என்பது யார் செய்யுது? பக்தி நெறி வளரணும்னா தொண்டு செய்யணும். யார் தெரியுது? நீங்கள் பாருங்க சார், சாமி தூக்கின்னு வர்றது நம்ம தான் ஆண்கள். அதுக்கு பேரே ஸ்ரீபாத தாங்கிகள்னு பேர். மடம் பிடிக்கிறது, தேரை நிலைக்கு எடுத்துட்டு வர்றது நம்ம தான். எவ்வளோ பெரிய தொண்டு. அன்றைக்கி என் ஒய்ஃப் சொல்கிறா, இந்த வாட்டி நீங்கள் கண்டிப்பாக மாரியம்மன் கோயிலில் நெருப்பு மிதிக்கணும்னா. எதுக்குன்னு? எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா. உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் ஏன் வேண்டிக்கினேன் அப்படின்னா. அப்புறம் அழகும் குத்திக்கணும்னா. அழகு எதுக்குன்னு? என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலைன்னு. நான் சொன்னேன், லூசு, தங்கச்சி கல்யாணம்னு சொல்லு, அதுக்கு எதுக்கு அழகு குத்துவான், அசிங்கமாயிடும் அப்படின்னு. ஆகணும். அடுத்தது கையில் தீ வெட்டி தீ சட்டி எடுக்கணும்னா எதுக்குன்னு? என் தம்பி பாஸ் ஆகணும். அவன் +2 5 வருஷம் படிச்சுன்னுக்கிறான். சத்தியமாக எதுவாக நடக்காது. பாஸ் ஆகணும்னா எனக்கா கோவம், இதெல்லாம் என்ன கேட்காம வேண்டிக்கினே நீ என்ன பண்ணுவேன்னு. என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? நீங்கள் நெருப்பு மெச்சின்னு வரும்போது ஓரமாக நின்று குலவை போடுவேன் ஓன்னு, அவ்வளோதான் சார். உண்மையிலேங்க அவங்க ரொம்ப புத்திசாலிங்க. சிவராத்திரி ஒரு நாள் நாங்கள் வந்து நவராத்திரி பெருமையாக சொல்லுவாங்க, ஒன்றும் கிடையாது. அவங்க பூஜைலாம் பார்த்தீங்களா, நோக்காம நோம்பு கும்பிடுறது பார்த்துருக்கீங்களா? இந்த விளக்கு பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க சார், அது ஸ்பெஷலி லேடிஸ். அதுக்குன்னு கோயிலில் ரெடி பண்ணி வச்சிடறான், பவானி ஜமுகால போட்டு வச்சிடறான் சார் மடிச்சு. இவங்க நிம்மதியாக பட்டு புடவை கட்டிட்டு அங்கேயும் புரளி பேசுறது தான். லைனாக உட்காந்துக்கும், லைனாக ஒரு இது இருக்கும் விளக்கு, பூ போட்டுக்கின்னு சாமியெல்லாம் அதெல்லாம் இல்லை, பூ போட்டு பேசிக்கிட்டே பூ போடும். 300 ரூபாய் வாங்கினாங்க இந்த கோயிலில் விளக்கு பூஜைக்கு. என்ன தராங்க? அந்த அம்மா சொல்லுது, பக்கத்தம்மா பிளாஸ்டிக் டப்பாவில். அதுக்கு தான் நான் சொன்னேன், அந்த தெருவில் இருக்கிற அம்மன் கோயிலில் எவர் சில்வர் பக்கெட்டி தரான். அடுத்த இதான் விளக்கு பூஜை. இப்படி தான் இவங்களோட பக்தி நெறி வளர்றதுன்றது உண்மை சார். இவர் சொன்ன மாதிரி தான் வேண்டுதல் கூடங்க நீங்கள் நம்ப மாட்டீங்க. எங்கள் அம்மா எப்போ வேண்டிங்கினாலும் எங்கள் அப்பாவுக்கு மொட்டை அடிக்கணும்னு வேண்டிப்பாங்க. எங்கள் அப்பாவை நான் மேக்சிமம் மொட்டை தலையோட தான் பார்த்துக்கிறேன். ஒரு நாள் என்னையும் கூட்டின்னு போய் மொட்டை அடிச்சிட்டாங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்டேன், ஏப்பா சாதாரணமாக அம்மா உனக்கு தான் அடிக்கும், ஏன் எனக்கு அடிச்சதுன்னு. எங்கள் அப்பால எனக்கு அப்புறம் நீ தானடா எல்லாம்னா. ஏதோ ஏதோ ஒரு 10 கோடி ரூபாய் சொத்தை எனக்கு வச்சுட்டு போகிற மாதிரி. ஆனால் ஒன்றுங்க, என் ஒய்ஃபு எங்கள் அம்மா சொன்ன எதையுமே பண்ணலை, இதை மட்டும் கரெக்டாக பண்ணுறான். எது வேணுங்கனாலும் எந்தால தான் மொட்டை, எல்லாமே அப்படிதான். அந்த வீட்டில் பூஜை யாராவது எந்த பெண்மணியாவது வீட்டில் பூஜை எப்படி பண்ணுறீங்க? ஏதாவது ஒரு நம்ம சைவ சமயத்துலேயோ இல்லை எதுவாவது நம்ம மதத்தில் அவங்கவுங்க இஷ்டம். ரொம்ப இஷ்டம். எனக்கெல்லாம் வீட்டில் இருந்து பூஜை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர் பிபி எல்லாம் ஏறின மாதிரி இருப்பேன். பண்டிகை வந்தாலே பயமாக இருக்கும் சார். அந்த லிஸ்ட்டு கொடுத்து விடுவாங்க தெரியுமா? நான் டூ வீலர் தான் வச்சுருக்கேன். லிஸ்ட்டு ஒன்று எழுதி கொடுக்கும், ஒன்றும் மறக்காமல் வாங்கிட்டு வாங்கணும். போகும்போது ஃபோன் வந்துக்கினே இருக்குங்க. இந்த டூ வீலர் ஓட்டுறவனுக்கு கஷ்டம் தெரியும். ஃபோனை நிறுத்தி, ஏன்னா இது நம்பரு, தூக்கிட்டு பேசணும். இது மறந்துட்டேன் அதை வாங்கிட்டு வாங்க, அதை மறந்துட்டேன். இந்த லிஸ்ட்டு போகிறதுக்கு காலையிலேருந்து உட்காந்துன்னு இருக்குது. அதில் 10 தப்பு வாங்காமல் ஒன்று மிஸ் பண்ணாலும் நம்ம காலி. அதுவும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு கரும்பு வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம் சார். அது ஆட்டோலையும் எடுத்துன்னு வர முடியாது, டூ வீலரே வச்சுக்க முடியாது. நான்லாம் மயிலாப்பூர்லேருந்து ராயப்பேட்டை வரையும் ஒத்த கரும்பு அப்படியே நடந்துக்கினே வருவேன். எதிர்க்க பார்க்குறவங்கலாம் என்னை துக்கம் விசாரிப்பான், என்ன பொங்கலா அப்படின்வான், கரும்பா அப்படின்னா. பின்ன என்னோட சுகர் மில்லுக்கு எடுத்து போவாங்க ஒரே கரும்பு. அதுதான் எல்லாம் முடிஞ்சுது. அந்த பூஜை நேரத்தில் டென்ஷனுங்க. பூவு சாமந்தி ஒவ்வொரு சாமிக்கும் ரெண்டு ரெண்டு அளவு சொல்லியிருக்கா. எங்கள் அப்பா படமும் அம்மா படமும் இருக்குது. நான் சொன்னேன், அப்பா படத்துக்கு எல்லாம் தவிஷத்துக்கு பார்த்துக்கலாம், பூ கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டு என்ன அப்பான்றீங்கன்னாரு. அப்புறம் எங்கள் அப்பாவை பார்த்தேன், சொன்னேன், நீ பார்த்து வச்சது அனுபவி. அந்த பூஜையில் கூட இங்கே தேங்காய் உடனுவா நம்மளை தான். அது என்னவோ தெரில, நமக்கு தேங்காய் உடைக்க வராதுங்க. இத்தனை வயசாயிடுச்சு, எப்போ உடைச்சாலும் ஏடா கூடமாக தான் உடைப்பேன். உடச்சி எடுத்துன்னு வந்தால் என்ன படிச்சுக்கிறீங்க, தேங்காய் உடைக்க தெரில. நான் தேங்காய் உடைக்கிறதுக்கு அங்கே படித்தேன் இல்லை, சிலபஸில் அது இருக்கா? இதே சூரத் தேங்காய்னா பரவாயில்லைங்க, ஆஃபீஸில் ஜிஎம் நெஞ்சு ஓங்கி போட்டு வச்சுக்க தூள் தூளாக ஆகும். இது போட்டு அதுவும் தேங்காய் வைக்கிறது கூட எப்படி தெரியுமா, நடு வீட்டில் அந்த கண்ணு இருக்குது ரைட்டில் வைங்க, கண்ணு இல்லாத அந்த லெஃப்டில் வைங்க, இலை தாண்டாதீங்க. என் ஹைட்டுக்கு இலை தாண்டாமல் தேங்காய் கீழே வைக்கவே முடியாது. அப்புறம் கற்பூர தட்டாவே எடுத்துப்பாங்க, நம்ம பெல் அடிக்கணும். அது ரொம்ப கொடுமை. பெல் அடிச்சிங்கன்னா ஒரு கையில் பெல்லு, ஒரு கையில் கற்பூரம். ஏன்னா அந்த அம்மா அணையிறதுக்கு முன்னால் அதை போடணும். வெறும் எடுபுடி. நான் ஒரு நாள் கூட பூஜையில் சாமி கும்பிட்டதே இல்லை. இவ்வளோ வேலை நானே பண்ணின்னு இருக்கேன். அவன் அப்படியே சாமி கும்பிட்டுடுங்க. கடைசியாக இவ்வளோ பெரிய கற்பூரத்தை வச்சு கீழே வச்சுட்டு என்ன பண்ணுவான், கற்பூரம் அணையிற வரையும் பெல் அடிக்கிறதை நிறுத்தக்கூடாதுட்டு வெளில போயிடுவான். தனியாக நின்று ஆட்டி நிற்பேன். பெல்லு சொல்லி வச்ச மாதிரி கற்பூரம் அணையவே அணையாதுங்க. திட்டுவாங்க. ஏன்னா வேர்க்கும், ஒரு ஃபேனெல்லாம் இல்லை பூஜை ரூமில் சார் அணையில அணையில அணையில, இது ஒரு பூஜையா சார்? அவளை பார்த்தா ஹாலில் போய் ஏசியில் போட்டு உட்காந்துப்பா. இதுதான் இவங்க பக்தி நெறியெல்லாம் வளர்க்குறது இல்லை. பக்தி நெறியை வளர்ப்பது என்றால் அன்றும் இன்றும் என்றும் ஆண்களால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அவர்கள்தான் தொண்டுக்காக எதையும் இழக்க தயாராக இருப்பார்கள் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.